கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு அவர் வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதேபோல் இந்த நாளிலும் ஆண்டவரின் வசனத்தை கேட்கவும் அவர் நாமத்தை மகிமைப்படுத்தவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நாளின் தியான வேளையில் நாம் சிந்திக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனங்கள். இந்த தியானத்துக்கு நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனம். அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, எங்களை காப்பாற்றுகிறவரும் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் படி அளக்கிறவரும் எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு இந்த பிரபஞ்சத்தின் லோகாதிபதியின் கையிலிருந்து எங்களை காக்கிற தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க தான் எங்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துறீங்க வருங்கன்றதை நான் விசுவாசிக்கிறேன் ஐயா. இன்றைக்கும் என்னோடு இணைந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளும் அதை அனுபவித்திருப்பார்கள். நம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க, அவர்களுடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் உம்மை தேடுகின்றவர்களாக, உம்மையில் நிலைத்திருக்கிறவர்களாக கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருடைய எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகள், சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீர். இன்று உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க ஆண்டவரே, அவருடைய விசுவாசம் உறுதிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் அன்பு சகோதர சகோதரி, ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம ஆண்டவரை இந்த தியான வேளையில கிறிஸ்துவ கீர்த்தனையில 195ஆம் கீர்த்தனை, உனக்கொத்தாசை வரும் நல் உயர் பர்வதம் இதோ என்ற பாடலை பாடி, அந்த கீர்த்தனையை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். தெரிந்தவர்கள் என்னோடு இணைந்து பாடுங்கள். 195ஆம் கீர்த்தனை.
உனக்கொத்தாசை வரும் நல் உயர் பருவதம் இதோ, உனக்கொத்தாசை வரும் நல் உயர் பருவதம் இதோ, தினமும் மனது நொந்து சிந்தை கலங்குவோனே, தினமும் மனது நொந்து சிந்தை கலங்குவோனே, உனக்கு ஒத்தாசை வரும் நல் உயர் பருவதம் இதோ. காலை தள்ளாட ஓட்டார், கரத்தை தளர ஓட்டார், மாலை உறங்க மாட்டார், மறதியாய் போக மாட்டார், மாலை உறங்க மாட்டார், மறதியாய் போக மாட்டார், உனக்கொத்தாசை வரும் நல் உயர் பருவதமிதோ. கர்த்தருன்னை காப்பவராம், கரமதில் சேர்ப்பவராம், நித்தியம் உன்றனுக்கு நிழலாயிருப்பவராம், நித்தியம் உன்றனுக்கு நிழலாயிருப்பவராம், உனக்கொத்தாசை வரும் நல் உயர் பருவதமிதோ. பகலில் வெயிலே நீளும், இரவில் நிலவே நீளும், இகழ் தருவதும் இல்லை, இன்னல் செய்வதும் இல்லை, இகழ் தருவதும் இல்லை, இன்னல் செய்வதும் இல்லை, உனக்கொத்தாசை வரும் நல் உயர் பருவதம் இதோ.
என் அன்பு சகோதர சகோதரி, உங்களை நேசிக்கிறதான ஆண்டவர் என்றைக்கும் அவர் உங்களை காக்கிறவராய் இருக்கிறார்.
அவருடைய சமூகம் முன்பும் பின்புமாயிருக்கிறது. ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை ஆட்கொண்டிருக்கிறது. நீங்க தனித்து விடப்பட்டவர்கள் இல்லை. பெற்றோர் கூட இல்லை, உடன் பிறந்தவர்கள் இல்லை, உன் மனைவி கூட உன் கூட இல்லை, உன் கணவன் இல்லை, உன் பிள்ளைகள் இல்லை, உன் பெற்றோர் உன்னோடு இல்லை. ஆனால் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். நமது ஆண்டவர் எங்கும் நிறைந்திருக்கின்ற ஆண்டவர். இப்போவும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். மறந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய உடைந்த உள்ளத்தை பார்க்கிறார். இருதயத்தின் அங்கலாய்ப்பை பார்க்கிறார். உன்னுடைய சிந்தனைகள் யோசனைகளை படித்து வைத்திருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். ஒருவேளை எல்லாரும் என் கூட இருக்கிறாங்கன்னு நினைச்சு நிற்கிற அவர்கள் உங்களுடைய வெளி தோற்றத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய கண்ணீரை அவர்கள் பார்க்கல, உன் உடைந்த உள்ளத்தை பார்க்கல, உன்னுடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதலை அவர்கள் அறியாமலே இருக்கிறாங்க. அநேகர் தங்கள் விருப்பம் நிறைவேறவில்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உன்னோடு தான் பேசி நிற்கிறார். நீ யாரும் இல்லை, அவருடைய மகன், நீங்கள் அவருடைய பிள்ளைகள். மறந்து போகாதீர்கள். அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட யாரா இருந்தாலும் அவருடைய பிள்ளைகள். ஏசாயா இதை தெளிவாக என்னன்னு எழுதுறாருன்னா, நீங்க ஒரு திராட்சை தோட்டம் என்று எழுதுகிறார். இயேசு இப்படி சொன்னார். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துல முதல்ல இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது, நான் திராட்சை செடி, என் பிதா தோட்டக்காரர், என்னில் நிலைத்திருக்கிறவர்கள் கனி கொடுப்பார்கள். திராட்சை செடியாக என்னிலே நிலைத்திருக்கிறவர்கள், என்னோடு இணைந்திருக்கிறவர்கள், என்னோடு பயணிக்கிறவர்கள், அவருடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், வேண்டுதல்கள் நிறைவேறும், அவர்கள் கனி கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். அதுதான் யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனி கொடுப்பீர்கள். இங்க ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் ஆண்டவர் தன் மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கு. நீங்க தான் அது நல்ல திராட்சை ரசத்தை கொடுக்கக்கூடிய திராட்சை தோட்டமாக உங்களை வைத்திருக்கிறார்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, நல்ல திராட்சை தோட்டம் இருக்குதுன்னா அதை சுற்றிலும் பறவைகளும் மிருகங்களும் இருக்கும். அவைகளை சேதப்படுத்துகின்ற மக்கள் இருப்பார்கள். அதை அபகரித்து போகக்கூடிய கயவர்கள் இருப்பார்கள். அதனால்தான் வேலி அடைத்து பார்க்கிற தேவன் ஒருவர் உண்டு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவராகிய தேவன் நற்கனி கொடுக்கிற திராட்சை தோட்டம் உங்களை வைத்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார், பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். தன் வார்த்தைகளில, செயல்களில, நடத்தையில, வாழ்வுல ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து மனைவி பிள்ளைகளோடு குடும்ப மக்களாக பலவிதமான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்தவனாய் ஒட்டகங்களோடும் ஆடுகளோடும் மாடுகளோடும் கழுதைகளோடும் கோபரி கழுதைகளோடும் ஒரு செல்வந்தனாய் நிறைவுள்ள ஒரு வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்த யோபுவை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சாத்தானிடத்துல சொல்றார், என் பிள்ளை உத்தமன், சன்மார்க்கன், அவன் நிறைவுள்ள ஒரு வாழ்வை பூமியில் எனக்கு என்று சாட்சியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். எல்லா ஆசீர்வாதத்தையும் வைத்திருக்கிறீர், அவனுக்குரியதெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறது, இருக்கும்படி நீங்க அவனை வேலி அடைத்து பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்ற ஆண்டவர் தன் பிள்ளைகளை வேலி அடைத்து பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர். நீங்கள் கனிதரும் திராட்சை கோழி திராட்சை தோட்டம், உங்களை வேலி அடைத்து பார்க்கிற ஆண்டவர் இருக்கிறார். என் அன்பு சகோதரே, ஒருவேளை நீங்கள் படிக்கிறவளா இருக்கலாம், வேலை செய்கிறவளா இருக்கலாம், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், நல்ல ஒரு குடும்ப வாழ்வை வாழ்கிறவளா இருக்கலாம். உங்களை வேலி அடைத்து பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் இருக்கிறார், மறந்து போகாதீங்க. அழகா பாடணும். இன்னைக்கு பகலிலும் இரவிலும் நமக்கு வெளிச்சமாகவும் நிழலாகவும் இருந்து இன்னல் வராதபடிக்கு காக்கிற தேவன் என்று பார்க்கிறோம்.
சங்கீதக்காரன் அழகாக இதை பாடுகிறார். 121ஆம் சங்கீதத்தில், பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன்னை உன் ஆத்துமாவை காப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 121ஆம் சங்கீதத்துல 6-7 வசனங்கள் தொடர்ந்து அந்த சங்கீதமே ஒரு பாதுகாப்புக்கான ஒரு சங்கீதம். ஏனென்றால் தாவீது தன் அனுபவத்தில் எழுதுகிறார், அவர் என்னை காக்கிற தேவன், பகலானாலும் சரி இரவானாலும் சரி அவர் என்னை வெளியடித்து பார்த்து கொண்டிருக்கிறார், எங்களுக்கு நிழலா இருக்கிறார், வெளிச்சமா இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார். கர்த்தர் நாங்கள் சோதரம், உங்களை கூட காக்கிற தேவன் இருக்கிறார். மறந்து போயிட்டோம், வேதத்தை வாசிக்கிறது கிடையாது, ஜெபிக்கிறது கிடையாது, ஆண்டவருக்கு பிரியமாய் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து நாம் பேசுறது என்ன, செய்யறது என்ன, நடக்கிறது என்ன, நாம செலவழிக்கிறது என்ன, இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டோம். இந்த உலகத்தின் அதிபதியான பிசாசானவனின் அடிமைத்தனம் நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. இன்று கடன்காரர்களா இருக்கிறீங்க, வியாதியஸ்தர்களாய் பல பலவீனத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. பலவிதமான பிரச்சனைகளும் பிரிவினங்களோடு இருக்கின்ற குடும்பங்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். சந்தோஷமா மகிழ்ச்சியா பாதுகாப்பா இருக்க வேண்டிய நீங்கள் கண்ணீர் தான் மிச்சம். உடைந்து போயிருக்கிறீங்களே. கர்த்தர் சோதரம், இன்றைக்கு ஆண்டவர் உங்களை மாற்றி அமைக்க விரும்புகிறார். உங்கள் வாழ்வில் விளக்கேற்ற விரும்புகிறார். என்று உங்கள் கண்ணீர் துடைக்கப்பட்டு நீங்கள் ஆண்டவரை பிரதிபலிக்க பாதுகாப்புக்கு வளையத்துக்குள்ள உங்களை வைக்க விரும்புகிறார். உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? இயேசு சுவாமி, என் உள்ளத்துல வாங்க, என் இல்லத்துக்கு வாங்க, எங்களை உங்களுக்கு உங்களுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி ஆண்டவரத்துல நீங்க உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? நல்ல கனித்தரும் திராட்சை தோட்டமாய் நம்மை வைத்திருக்கிற ஆண்டவர் என்ன செய்வாராம்? அதை காப்பாற்றுகிறார் என்று எழுதுகிறார். செடியை வச்சுட்டோம், தண்ணி ஊத்துறதுக்கு ஒரு ஆளை வச்சுட்டேன், அவன் பார்த்துப்பான், பம்ப் செட்டு வச்சுட்டோம், அதுக்கு அவன் பாட்டு அதை பார்த்து கொள்வான் என்று நினைக்கிற ஒரு தோட்டக்காரர் இல்லை. நம்முடைய பிதாவாகிய தோட்டக்காரர் ஏனோதான் என்று தன் பிள்ளைகளை விட்டு விடுவதில்லை.
அவருடைய ஒரே குமாரனாகி இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி நம்ம ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு அவரை இந்த உலகத்தில் அனுப்பி நம்மை பாதுகாத்திருக்கிறார். அவருடைய ஒரே குமாரனாகி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம், பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாம ஸ்தோத்திரம். நீ எப்போது இயேசுவின் கிறிஸ்துவை அறிந்து கொண்டாயோ, ஏற்றுக்கொண்டாயோ, இயேசு கிறிஸ்து என் ஆண்டவர், அவர் எங்களை காப்பார், அவர் எங்களை பாதுகாத்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை உங்கள் உள்ளத்துல வந்துச்சு இல்ல, அப்பவே ஆண்டவர் உங்களை காக்கிறவராய் இருக்கிறார், உங்களை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாத. இந்த கடன் தொல்லை உன் மரணத்துக்கு ஏதுவானது அல்ல. இந்த வியாதி உங்களுக்கு மரணத்துக்கு ஏதுவானது அல்ல. உன் சரீர பலவீனம், உன் குடும்ப பிரச்சனைகள், இப்போது இருக்கிற ஏமாற்றம் உங்களுடைய அழிவுக்கு சொந்தமானது அல்ல, அழிவுக்குரியதானது அல்ல. நீங்கள் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு பாதுகாக்கப்படுகிறீர்கள். அதனால்தான் ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவாய் தன் மக்களுக்கு ஆண்டவர் மூலமா சொல்ற வார்த்தை, அவர் உங்களை காப்பாற்றுகின்றவராக இருந்து அடிக்கடி உங்களுக்கு தண்ணீர் ஊற்றுகிறவர். நீங்க எப்பவுமே ஈரமாய் காய்ந்து விடாதபடிக்கு நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட ஒரு மரத்தை போல, சங்கீதம் 1:4 சொல்கிறது போல, நீர்க்கால் ஓரமாவே இருக்கிற மரத்தை போல, இலை உதிராதிருக்கிற மரத்தை போல, அதன் நேரத்தில் தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கின்ற மரத்தை போல நீங்க இருக்கணும்னு உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் ஸ்தோத்திரம், உங்களை காப்பாற்றி அடிக்கடி உங்களை தண்ணீர் ஊற்றுவேன் என்றால் அடிக்கடி உங்களை விசாரிக்கிறவர், உங்களுக்கு முன்பாய் சென்று கோணலானவர்களை செவையாக்குகிறவர். ஒரு நாளும் நீ தனித்து விடப்பட்டவர்கள் அல்ல, ஒதுக்கப்பட்டவர்கள் அல்ல, புறக்கணிக்கப்பட்டவர்கள் அல்ல. இயேசு உங்களை நிறைவாய் வைக்க வேண்டும், நிலையாய் வைக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். அதனால்தான் தோட்டத்தை வச்சுட்டு பாதுகாக்கிறதுக்கு வேலியை போட்டு போயிடுறவர் இல்ல, அடிக்கடி அதை விசாரித்து அதை பார்த்து அதுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிற ஒரு தோட்டக்காரராய் உனக்கு இருக்கிறவர் என்பதை மறந்து போகாது. அவர் காப்பாற்றி அடிக்கடிக்கு தண்ணீர் ஊற்றி தெளிவா சொல்றாரு, அது ஒருவரும் சேதப்படுத்திடாதபடிக்கு பகலிலும் இரவிலும் பகலிலும் அதை காத்துக் கொள்கிற ஆண்டவர். என் அன்பு சகோதரி சகோதரி, பகலிலும் இரவிலும் உங்களை காக்கிற ஆண்டவர் ஒருவர் உண்டு, மறந்து போகாதீர்கள்.
சோர்ந்து போகாதீங்க. அவர் நல்ல தோட்டக்காரர், அவர் நல்ல மேய்ப்பர், உங்கள் பரமபிதா. என் பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதன் நேரத்தில் கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். பெற்றுக்கொள்ள நீங்க ஆயத்தமா? ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில ஏசாயா திருச்சி புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை தியானிக்கும் பொழுது, நல்ல தோட்டக்காரர் நல்ல ஒரு தோட்டத்தை உண்டாக்கி அதை காப்பாற்றுகிறவர், அடிக்கடி தண்ணீர் ஊற்றுகிறவர், ஒரு நாள் அவர் சேதப்படுத்தாதபடிக்கு இரவும் பகலும் அதை காக்கிறவராய் இருக்கிறீர் என்பதை விசுவாசித்து எங்களுக்கு நீர் துணையாளராக இருக்கிறீர், பாதுகாவலராக இருக்கிறீர், வழிநடத்துகிறவராக இருக்கிறீர் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிற ஐயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் இந்த பாதுகாப்பு தாங்க, நம்பிக்கை, வாழ்வின் நம்பிக்கையை தாங்க, வாழ்வு உண்டு என்பதை உறுதிப்படுத்துங்க, சோர்ந்து போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க, அவர் தேவைகளை சந்திங்க. இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதமாக அமையட்டும். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக மாறட்டும், மனமகிழ்ச்சி நாளாக மாறட்டும். இந்த நாளிலே அருமையான நம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தியும். உங்களுடைய ரத்த கோட்டைக்குள் அவர்களை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்களை காப்பாற்றி அனுதின தேவைகளை சந்தித்து இரவிலும் பகலும் சேதப்படுத்தாதபடிக்கு உங்களுடைய சட்டைக்குள்ளாய் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இந்த நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்,
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.